போக்குவரத்து துறையினருக்கும் போலீஸ் துறையினருக்கும் ஏற்பட்டுள்ள EGO பிரச்சனை மோதல் தொடர்பாக போக்குவரத்து துறை செயலாளர் பனீந்திர ரெட்டி மற்றும் உள்துறை செயலாளர் அமுதா ஆகியோரிடையே ஒரு ஆலோசனை கூட்டம் இப்போது நடைபெற்று வருகிறது. இந்த பிரச்சனையை இரு தரப்பினருக்கும் ஏற்பட்டுள்ள EGO பிரச்சனையை, மோதல் பிரச்சனையை முற்று பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. பல்வேறு இடங்களில் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை செல்லக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலும் போக்குவரத்து துறையின் பேருந்துகளை காவல்துறையினர் சோதனை நடத்துவதும் வழக்குகளை பதிவு செய்வதும் தொடர்கதையாகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே காவலர் ஒருவர் பேருந்தில் பயணிக்கும் போது டிக்கெட் எடுக்காமல் சென்றது, வாரண்ட் இருந்தால் மட்டுமே காவல்துறையினர் பேருந்தில் பயணிக்க வேண்டும் என்று நடத்துனர் அதனை வீடியோவாக எடுத்து சமூக வலைத்தளங்களில் பரவவிட்டு அந்த காவலர் மீது நடவடிக்கை எடுத்த விவகாரம் பூதாகரமாகி இருக்கிறது. இப்போது பல்வேறு இடங்களில் அரசு பேருந்துகள் நோ பார்க்கிங் பகுதியில் நிறுத்தப்படுவது மற்றும் டிப்போக்களில் அந்த பேருந்துகள் உரிய தரத்துடன் புறப்படுகிறதா என்பதை ஆய்வு செய்வது மற்றும் பேருந்து நிறுத்தங்களில் நிற்காமல் செல்வது மற்றும் ஓட்டுநர்கள் அவர்களுக்குடைய சீட் பெல்ட் ஆகியவற்றை அணியாமல் இருப்பது, அவர்கள் சீருடை அணியாமல் அங்கு பேருந்துகளில் பணிபுரிவது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களிலும் காவல்துறையினர் தங்களது சோதனை நடவடிக்கைகளை பல இடங்களில் மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் பயணிகளும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இரண்டு துறையினருக்கும் மக்களுக்கு சேவை புரியும் போக்குவரத்து துறை, காவல்துறையினர் ஆகிய இரண்டு துறை துறையினருக்கும் இடையே ஒரு நல்லெண்ண அடிப்படையில் அவர்களிடையே சமரசம் ஏற்படுவதற்கு உள்துறை செயலாளரும் போக்குவரத்து துறை செயலாளரும் இப்பொழுது கலந்து ஆலோசனை செய்து இது தொடர்பாக ஒரு எஸ்ஓபி, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிவ் ப்ரொசீஜர் என்று அழைக்கக்கூடிய நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை காவல்துறையினருக்கும் போக்குவரத்து துறையினருக்கும் இன்று மாலைக்குள் அனுப்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இரண்டு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்டுள்ள அந்த கருத்து மோதல் மற்றும் இருவருக்கும் இடையே ஏற்பட்டுள்ள அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போக்குவரத்து துறை செயலாளர், உள்துறை செயலாளர் ஆகிய இருவரும் இணைந்து இந்த பிரச்சனை தொடர்பாக பேசி காவல்துறையினருக்கும் போக்குவரத்து துறையினருக்கும் அவர்கள் பேருந்தில் செல்லும் பொழுது எத்தகைய அனுமதி சீட்டை கொண்டு செல்ல வேண்டும் என்றும், அதே போல போக்குவரத்து துறை ஊழியர்கள் பேருந்து நிறுத்தங்கள், டிப்போக்கள் மற்றும் அவர்கள் பணி புரியும் இடம் ஆகியவற்றில் மேற்கொள்ள வேண்டிய விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது தொடர்பான நிபந்தனைகளுடன் அந்த கட்டுப்பாடுகளுடன் புதிய ஒரு வழிகாட்டு நெறிமுறை அறிவிப்பு இன்று மாலைக்குள் சுற்றறிக்கையாக வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.